நீ வர சொல்லுமா பசங்க? யார்? கிளை பசங்க.
தலைவர் தானே?
ஆமாம், கிளை பசங்க வர சொன்னாங்களா?
வராப்ல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு செய்யப்பட போகிறது. அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் சேவை செய்வதற்காக மாநில தலைவர் ஃபக்கீர் முகமது அல்தாஃபி அவர்கள் அறந்தாங்கி கிளை நிர்வாகிகளிடம் இந்த ஆம்புலன்ஸை ஒப்படைப்பார்கள். அடுத்ததாக தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. தீர்மானம் வாசிப்பவர் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் குலாம் பாஷா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. இதை அங்கீகரிக்கும் விதமாக உங்களுடைய கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முகமது ரசூலுல்லா புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக நடத்தப்படும் இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பின்வருமாறு. தீர்மானம் 1. முகமது ரசூலுல்லாஹ் என்று நம்புகின்ற முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை மட்டும் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் இத்தூதரை உண்மையாக நம்பியவர்களாக ஆக முடியும். ஆனால் இதற்கு மாற்றமாக முஸ்லிம்களில் சிலர் மதுஹப், இமாம்களையும் முன்னோர்களையும் சஹாபாக்களையும் இன்னும் தங்கள் மனோ இச்சைகளையும் மார்க்கம் என பின்பற்றி வருகின்றனர். இது மறுமை வாழ்க்கையில் இழப்பை ஏற்படுத்தும் என்பதால் முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் 2. மத்திய அரசாங்கம் ரங்கநாத் மிஸ்ரா, ராஜேந்திர சச்சார் பரிந்துரைப்படி கல்வி வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை 10% அமுல்படுத்தி சமநீதியை நிலைநாட்ட வேண்டும் என இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர்.
தீர்மானம் 3, முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவேன் என்று முன்னர் கொடுத்த முதல்வரின் வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் உள்ளது. எனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் 7% உயர்த்தி தருமாறு இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் 4, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அவரவர் தங்களின் மத வழிபாட்டு உரிமையை பின்பற்றி வாழ சுதந்திரம் தந்திருக்கின்றது. ஆனால் முஸ்லிம்களின் குர்பானி கொடுக்கும் விஷயத்தில் உயர்நீதிமன்றம் ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க கூடாது என இடைக்கால தடை விதித்திருக்கின்றது. இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் மற்றும் மத வழிபாட்டு உரிமைக்கும் எதிராக இருப்பதால் முஸ்லிம்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் இது போன்ற சட்ட விரோத தீர்ப்புகள் நீதித்துறையின் மீது மக்கள் நம்பிக்கை இழக்கும் நிலைக்கு மட்டுமே வழிவகுக்கும் என்பதை இம்மாநாட்டின் வழியாக எச்சரித்துக் கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் 5, காவிரி விஷயத்தில் நடுவர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து கர்நாடக அரசு மீறி வருகின்றது. இந்த விவகாரத்தில் தமிழகத்திலும் கர்நாடகாவிலும் உள்ள பாஜகவின் இரட்டை நிலைப்பாடு மக்களுக்கு அம்பலமாகியுள்ளது. பிரச்சனையை தீர்க்க வேண்டிய மோடியின் அசாத்திய மௌனம் பாஜகவின் சாயத்தை மேலும் வெளுக்கச் செய்கின்றது. இனியும் தமிழக மக்களை ஏமாற்று வேலையில் ஈடுபடாமல் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயமான தண்ணீரை பெற்றுத்தர உருப்படியான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் 6, டாஸ்மாக் கடைகள் வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலும் பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலும் இருக்கக்கூடாது என்பது அரசு விதி. ஆனால் அன்னவாசலில் டாஸ்மாக் கடை எண் 6539 வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலும் பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலும் பொதுமக்களுக்கு தொந்தரவாக இருக்கின்றது. இதனை அகற்றுவது பற்றி சம்பந்தப்பட்ட துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மனு கொடுத்தும் கிணற்றில் போடப்பட்ட கல்லாகவே இருக்கிறது. இந்த மதுபான கடையை அகற்றவில்லை என்றால் அகற்றும் பணியில் தௌஹீத் ஜமாஅத் தொடர்ந்து ஈடுபடும் என்பதை இம்மாநாட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் 7, ECR பகுதிகளில் தினம் தினம் விபத்து ஏற்பட்டு உயிர் பலி என்பது தொடர்கதையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் அந்த பகுதிகளில் உள்ள மதுபான கடைகள் தான். ஆகவே நமது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட ECR பகுதிகளில் உள்ள மதுபான கடைகளை உடனடியாக அகற்றுமாறு இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். அறந்தாங்கியில் உள்ள அரசு மருத்துவமனை அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் வசிக்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்துகின்றனர். ஆனால் இந்த மருத்துவமனை நவீன வசதிகள் கொண்டதாக இல்லை. எந்த ஒரு அவசர சிகிச்சையோ சிறப்பு மருத்துவமோ இருந்தாலும்